உலகத்தோட சக்தி வாய்ந்த நாடுகள் பட்டியலில் இந்தியா மூணாவது இடத்த பிடிச்சிருக்கு. இதுக்கு முக்கியமான காரணம் ஆபரேஷன் சிந்தூர்ல இந்தியா செலுத்தின அந்த ஆதிக்கம், அதுல இந்தியா அடைஞ்ச வெற்றி, அதுக்கான ஒரு ரிசல்ட் தான் லோவே இன்ஸ்டிடியூட், ஆஸ்திரேலியன் பேஸ்டு ஒரு கம்பெனி, சிட்னியில் இருக்காங்க. இவங்க வருஷம் வருஷம் இந்த மாதிரி ஏசியா பவர் இண்டெக்ஸ் அப்படின்னு ஒன்று வெளியிடுவாங்க.
அதுல சக்தி வாய்ந்த நாடுகளுக்கு பாயிண்ட்டை கொடுத்து சூப்பர் பவர், மேஜர் பவர்னு பிரிப்பாங்க ஸ்டேட்டஸ்ல. அதுல இந்தியா மேஜர் பவர் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்டஸ்ல மூணாவது இடத்துல 40 பாயிண்ட் வாங்கியும் இருக்கு.
முதல் இடத்துல அமெரிக்கா 80 பாயிண்ட் வாங்கி சூப்பர் பவர் அப்படின்னும், ரெண்டாவது இடத்துல சைனா வந்துட்டு 73 பாயிண்ட் வாங்கி சூப்பர் பவர் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. இந்த ஒரு பட்டியலில் ஜப்பானை பின்னுக்கு தள்ளி இருக்கு இந்தியா. ரஷ்யா கூட அஞ்சாவது இடத்துல தான் இருக்கு. ஆனால் இந்தியா மூணாவது இடத்துல இந்த உலகத்திலேயே சக்தி வாய்ந்த நாடு அப்படின்ற ஒரு பேரை எடுத்திருக்கு. இது இந்தியா உலகம் முழுக்க செலுத்தக்கூடிய அரசியல் இருக்கக்கூடிய அந்த ஒரு ஆதிக்கம், அதையும் தாண்டி போர்ல இந்தியாவினுடைய ஆயுதங்கள் ஆதிக்கம் செலுத்தினது அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் இந்தியாவை இந்த ஏசியா பவர் இண்டெக்ஸ்ல மூணாவது இடத்துக்கு கொண்டு வந்திருக்கு. நம்ம Oho Tamil Channel ஐ சப்ஸ்கிரைப் பண்ணா பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஜெய் ஹிந்த்.